ரொம்ப வேகமா கார்பரேட்டுக்கு கூவி கூவி தமிழ்நாட பல மாநகராட்சி வித்துக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. அப்ப இதெல்லாம் பார்க்குற போது மக்களுக்கு வந்து என்ன நடக்கும்னா, நமக்காக யாராவது பேசுறாங்கன்னு பார்ப்பாங்க. தொடர்ச்சியா சீமான் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு போது எதிர்கட்சிகள் மேல மக்கள் பார்வை திரும்பும். குறிப்பா டெல்டா பகுதியில் திமுக ரொம்ப வெயிட்டா இருந்தாங்க, கரெக்டா
குறிப்பா ரெண்டு தொகுதி தான் அதிமுக கொடுத்தாங்கன்னே சொல்லணும்.
கொடுத்தாங்க. அப்போ அது போன்ற இடங்கள்ல எதிர்கட்சிகள் வீரியமா வேலையை பார்க்கும்போது திமுக மீதான அந்த கரிசன பார்வைங்கிறது குறையும். அப்படி பார்க்கிற போது இவருடைய மாநாடுகள், இவருடைய உரைகள், இவருடைய கள செயல்பாடுகள் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு பேசப்படும் பொருளாக தான் இன்னைக்கு கிரவுண்டில் மாறி இருக்குது. ஊடகத்துல தெரியாது. மக்கள் வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறான். மக்கள் நிராயுதமான நிற்கிறான். அப்ப நம்ம காக்க வந்த ரட்சகன் எவனா வருவானான்னு பார்க்கறான். அவன் மக்கள் குரலா ஒலிக்கணும், தத்துவத்தோட நிக்கணும், மக்களுக்காக எடுத்து பேசணும்னு நினைக்கிறான். அது யாரா இருந்தாலும் எதிர்கட்சியில பேசுவாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. குறிப்பா சீமான் அதை தொடர்ச்சியா பண்றாரு. போய் மக்களோட போய் மக்களா நிக்கிறாரு. தூய்மை பண்ண பிரச்சனையா ஓடோடி வராரு. பரந்தூர் பிரச்சனையா ஓடி வந்து கூட நிற்கிறாரு. மழை வெள்ள பிரச்சனையா கூட வந்து உதவி பண்றாரு, நிவாரணப் பொருட்களை வழங்குறாரு. எந்த பிரச்சனையா இருக்கட்டும் களத்துல இறங்கி வந்து பேசி குரல் கொடுத்து அந்த இடத்துல நின்றுட்டு போறாரா இல்லையா சீமான்?
நிச்சயமா.
அது மக்கள் மத்தியில வந்து எடுபடவே எடுபடாது அப்படின்னு நினைக்கிறது என்ன மாதிரியான மனநிலை? கண்டிப்பா எடுபடணும்னு நான் நம்புறேன். குறிப்பா அவருடைய இந்த தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடு ஆகியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்களே பல முறை கேட்டிருந்தீங்க, என்னங்க வாக்கு வங்கியில் என்னங்க தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு. நான் அப்போ சொன்னதை தான் இப்பயும் சொல்கிறேன். அது வாக்கு வங்கியோட தாக்கத்தை ஏற்படுத்துதோ ஏற்படுத்தலையோ அந்த சூழலியல் அரசியல் சமூகத்துக்கு தேவையான ஒன்று, அதை தொடர்ச்சியாக பண்ணணும். ஆனால் இது போய் யாரை போய் ரீச் அவுட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேளாண் பெருங்குடி மக்களை போய் ரீச் அவுட் பண்ணோம். டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வெகுஜன மக்களை போய் ரீச் அவுட் பண்ணோம். துளி அளவு கூட மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை இல்லாத நபர்கள் ஆட்சியாளர்களாக அமைச்சர்களாக அமர்ந்து கொண்டு இருக்கிற வேலையில நமக்காக ஒருத்தர் தொடர்ச்சியா பேசுறாரியா அப்படிங்கிறது மக்கள் மத்தியில கட்டாயமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி ஏற்படுத்தலைன்னா இது மேற்பட்டு அவர் இன்னும் அதை கூர்மையா செயல்படுத்தணும்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். இது என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் கட்ட கருத்து. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்தந்த பகுதிகளில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டெல்டால நீங்க இன்னொரு பர்ஸ்பெக்டிவை பார்க்கணும். நான்
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டெல்டாவை குறிவைத்து சீமான் அவர்கள் பல நகர்வுகளை வந்து பண்ணதை வந்து சமீப காலத்தில் வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக தண்ணீர் மாநாடாக இருக்கட்டும், கடலம்மா மாநாடு போன்றவை அந்த பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பு வந்து பெற்றிருந்தது. ஸோ இப்போ வந்து அது அவங்களுக்கு ஆதரவான சூழலை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இது?
குறிப்பா அவருடைய இந்த தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடு ஆகியவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்களே பல முறை கேட்டிருந்தீங்க, என்னங்க வாக்கு வங்கியில் என்னங்க தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு. நான் அப்போ சொன்னதை தான் இப்பயும் சொல்கிறேன். அது வாக்கு வங்கியோட தாக்கத்தை ஏற்படுத்துதோ ஏற்படுத்தலையோ, அந்த சூழலியல் அரசியலுங்கிறது சமூகத்துக்கு தேவையான ஒன்று, அதை தொடர்ச்சியாக பண்ணணும். ஆனால் இது போய் யாரை போய் ரீச் அவுட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேளாண் பெருங்குடி மக்களை போய் ரீச் அவுட் பண்ணோம், டெல்டா மாவட்டங்கள் இருக்கக்கூடிய வெகுஜன மக்களை போய் ரீச் அவுட் பண்ணோம். ஏன்னா இவங்கெல்லாம் தண்ணீரால, நீரால, சூழியலால தொடர்ச்சியாக பின்னி பிணைஞ்சிருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டுக்கிட்டும் இருக்கிறாங்க, அதை நம்பியும் இருக்கிறாங்க. இப்போ நேத்துக்கு பாருங்க, டிஆர் பாலு என்ன சொல்றாங்க, பரந்தூர் விமான நிலையத்துக்கான கட்டுமான பணிகளை விரைவில் தொடங்க போறோம் அப்படிங்கிறாங்க. இந்த மக்களை பத்தி அவங்க மக்களை தன்னுடைய கால் கட்டை விரல் அளவுக்கு கூட மதிக்கல அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது. இவ்வளவு நாளா போராடிக்கிட்டு இருக்கிறானே, அந்த போராட்ட குழுவை போய் சந்திப்போம், ஏகனாபுரம் மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் செவிமடுத்து கேட்போம், பூவொளி நிபுணர்கள் அமைப்பினர் கூட தொடர்ச்சி அதை வேணாங்கிறாங்களே என்னன்னு போய் காது கொடுத்து கேட்போன்ற ஒரு துளி அளவு கூட மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை இல்லாத நபர்கள் ஆட்சியாளர்களாக அமைச்சர்களாக அமர்ந்து கொண்டு இருக்கிற வேலையில நமக்காக ஒருத்தர் தொடர்ச்சியா பேசுறாரியா அப்படிங்கிறது மக்கள் மத்தியில கட்டாயமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி ஏற்படுத்தலைன்னா இது மேற்பட்டு அவர் இன்னும் அதை கூர்மையா செயல்படுத்தணும்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். இது என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் கட்ட கருத்து. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்தந்த பகுதிகளில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டெல்டால நீங்க இன்னொரு பர்ஸ்பெக்டிவை பார்க்கணும். நான் எதிர்கட்சிகளா நான் வந்து பார்க்குறேன். இப்போ நீங்க சீமான் குறித்து கேட்டீங்க, நான் பொதுவாக எதிர்கட்சிகள்னு பார்க்கும்போது சீமானும் தொடர்ச்சியா பேசுறாரு. அதே சமயம் எடப்பாடி கே பழனிசாமியோட அண்மை கால செயல்பாடு நீங்க கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த நெற்பயிர் விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா களத்துல போய் முத முதல்ல எடுத்து பேசுறது திரு எடப்பாடி கே பழனிசாமி தான்.
நிச்சயமா
முத முதல்ல போனாரு, என்னங்க இப்படி முளை கட்டி போயிருக்கு, என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்கும்போது தான் விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கிட்ட கொட்டுறாங்க. அதன் பிறகு வெளியே எடுத்து சொல்றாரு. ஸோ அதன் பிறகு அது ரொம்ப ஒரு பேசுபொருளாக மாறுது. அந்த நேரத்துல தான் தமிழ்நாடு அரசு, இன்றைய தமிழ்நாடு மாநிலம் என்பது விவசாயத்தில் நெகட்டிவ் குரோத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மையவே அப்பதான் எல்லாரும் பேசவே துவங்கணும். அதற்கு முன்பாக வரைக்கும் தமிழ்நாடு ஜிடிபியில இங்க போயிருச்சு, தமிழ்நாடு ஜிடிபியில அங்க போயிருச்சு, தமிழ்நாடு முன்னேறிடுச்சு, தமிழ்நாடு என்னைக்கு முதல்ல பின்னேறி இருந்திருக்குது? உங்களாலதான் இவ்வளவு இவ்வளவு ஸ்லோவா ஆம வேகத்துல முன்னேறிக்கிட்டு இருக்குது. எல்லாரும் சொல்றாங்க பாத்தீங்களா, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாடு முன்னேறிச்சு, திமுக ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாடு பீகாரம், திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு என்னைக்கியா ஊபியோட கீழே இருந்திருக்குது, பீகாரோட கீழே இருந்திருக்குது. நம்ம அது மாதிரி இருந்ததே கிடையாதே முதல்ல. அப்ப வரலாறை மாத்தக்கூடாது, வரலாறை மாத்தக்கூடாது, பொய் பேசக்கூடாது, புரட்டு பேசக்கூடாது, நியாயத்தை பேசணும், உண்மையை சத்தியத்தை பேசணும்.
கம்பேரிசனே தப்புன்றீங்க.
தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை வேகத்தடை போட்டு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை கபலீகரம் பண்ணி இது வளர்ச்சியே இல்லாம வீக்கமா மாத்தி வச்சதுதான் இந்த ஆட்சியாளர்கள் செய்த சாதனை. அதை இன்னைக்கு திமுக ரொம்ப வேகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வேகமா கார்பரேட்டுக்கு கூவி கூவி தமிழ்நாட பல மாநகராட்சியை வித்துக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. அப்ப இதெல்லாம் பார்க்குற போது மக்களுக்கு வந்து என்ன நடக்கும்னா, நமக்காக யாராவது பேசுறாங்கன்னு பார்ப்பாங்க. எடப்பாடி க பழனிசாமி பேசினாரு, தொடர்ச்சியா சீமான் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு போது எதிர்கட்சிகள் மேல மக்கள் பார்வை திரும்பும். குறிப்பா டெல்டா பகுதியில் திமுக ரொம்ப வெயிட்டா இருந்தாங்க, கரெக்டா
குறிப்பா ரெண்டு தொகுதி தான் அதிமுக கொடுத்தாங்கன்னே சொல்லலாம்.
கொடுத்தாங்க. அப்போ அது போன்ற இடங்கள்ல எதிர்கட்சிகள் வீரியமா வேலையை பார்க்கும்போது திமுகவின் மீதான அந்த கரிசன பார்வைங்கிறது குறையும், திமுகவோட ஆதிக்கங்கிறது குறையும். ஏன் குறையுதுன்னா நீங்க வேலையே பார்க்கல. இப்ப வேலை பார்க்குற எதிர்கட்சிகள் மீது தான் மக்களுடைய கவனம் அப்படிங்கிறது திரும்பும். அப்படி பார்க்கிற போது இவருடைய மாநாடுகள், இவருடைய உரைகள், இவருடைய கால செயல்பாடுகள் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு பேசப்படும் பொருளாக தான் இன்னைக்கு கிரவுண்டில் மாறி இருக்குது. ஊடகத்துல தெரியாது. வெட்ட வெளிச்சமா வெளியில இருக்கிறவங்கலாம் வந்து பேப்பர் பேப்பர்ல நாங்க பாக்குறது இல்லையா, அதுல பாக்குறது இல்லைன்னு என்னைக்கு நீங்க மத்தவங்களுக்கு இடம் கொடுத்துருக்கிறீங்க? ஜனநாயகமாக இயங்குறாங்க இங்க எல்லா ஊடகங்களும். அப்படி இல்லைல்ல. அப்போ அது தாக்கத்தை ஏற்படுத்தும் தான் நான் நம்புறேன். அதை வந்து நம்ம எலெக்ஷன் ரிசல்ட்ல தான் நமக்கு தெரியும்.
குறிப்பா திமுக வந்து கூட்டணியா நாங்க வலுவா இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணாலும் கிரவுண்ட் லெவல்ல அவங்க இன்னும் அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஒரு பக்கம் இருக்கு, இப்ப நம்ம பேசின அந்த டெல்டா விவகாரம் இருக்கட்டும், மறுபக்கம் எதிர்கட்சிகள் எஃபிஷியன்டா வந்து செயல்படுறது இன்னுமா திமுக வீக்கெண்ட் பண்ணுதா கூட்டணி வலுவா இருந்தாலும்?
இல்ல, கூட்டணி வலிமையாக இருந்தாலும் நம்ம போன முறை கூட நான் இதை ஒரு பேசுனது இன்னும் இன்னும் கொஞ்சம் கூர்மையா சொல்றேன். கூட்டணியில இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, அண்ணன் திருமாவளவன், ஐயா ஜவஹர்லா, அண்ணன் வேலுமுருகன், அப்புறம் இருக்கக்கூடிய மற்ற ஆட்களை எடுத்துக்கோங்க, கம்யூனிஸ்ட்ல சண்முகம் ஐயா, வீரபாண்டியன் ஐயாலாம் இருக்கிறாங்க, கொங்கீஸ்வரன்லாம் இருக்காங்க.
கொங்கேஸ்வரன்
இவங்கெல்லாம் ஒன்னா இருக்கலாம். கிரவுண்ட்ல இருக்கிற அந்தந்த கட்சியினுடைய தொண்டர்கள் ஒன்னா ஆவானா திமுக தொண்டரோட? முதல்ல திமுக தொண்டரேன்னா திமுக ஒன்னா இருப்பானா? ஏன் நீங்க சொன்னவற்றை செய்யவில்லை அப்படிங்கிற ஒற்றை காரணம் தான். வேற என்ன பெரிய காரணம் இருக்கும் போது? நீங்க என்ன சொன்னீங்க? ஐயா நாங்க ஆட்சிக்கு வந்தா அதெல்லாம் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ண மாட்டோம். நீங்க எதெல்லாம் நீங்க பண்ணுவீங்கன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் நீங்க முழுமையா பண்ணவும் இல்லை. இதெல்லாம் பண்ணிட மாட்டாங்க நம்ம நிம்மதியாக நினைக்கும் போது எல்லாத்தையும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு ஒரு அண்மை கால உதாரணங்கிறது நேற்று நடந்துச்சே பாத்தீங்களா? தூய்மை பணியாளர்கள் பேரணி, தனியாருக்கு தாரை வார்க்காதே, கருப்பு சிவப்பு கொடி பறப்பது என்பது உழைக்கும் மக்களுக்கா இல்ல கார்பரேட் கைக்கூலிகளுக்கான்னு நேற்று புளியந்தோப்பு மோகன் கேட்டாரே அந்த பேரணியில, ஞாபகம் இருக்கா? அப்ப அந்த மாதிரி இவங்க சொல்லாத பல மோசடித்தனமான வேலைகளை பண்ணி மக்களுடைய வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த திராவிட மாடல் சமூக நீதி அரசு. அப்ப இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எப்படி இந்த ஓட்டெல்லாம் வந்து உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும்? அப்ப ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது எப்ப ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, பண்ணு ராஜா கூட்டணி வெய்ய ராஜா கூட்டணி ஓட்டு கன்வெர்ட் ஆனா தானே. அண்ணன் திருமாவளவன் திமுகவை ஆதரிக்கலாம், விசிகாவின் தொண்டர்கள் திமுகவை ஆதரிப்பானா?
காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை திமுகவை ஆதரிக்கலாம். காங்கிரஸ் கட்சியின் தொண்டன் திமுகவை ஆதரிப்பானா? ஓட்டு போடுவானா? அப்ப அந்த ஓட் கன்வர்ஷன் நடக்கல, நான் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் ஓட்டு போட்டுக்கிறேன், அங்க கைசில் தான் நிக்கணும். நான் விசிகாவுக்கு மட்டும் ஓட்டு போட்டுக்கிறேன், அங்க வந்து பானை தான் நிக்கணும், மற்றது நான் ஓட்டு போட மாட்டேன் நான் முடிவெடுத்தா திமுகவின் கதி என்ன? அதோ கதியா மாறும். திமுக அதோ கதியா மாறும். அப்ப அந்த அளவுக்கு இன்னைக்கு அவங்களுடைய செயலற்ற தன்மை வாரிசு அரசியலுடைய முழுமையான வடிவமாக மாறி போய் தத்துவங்கள் அற்று மோசமான நிலைமையில இன்னைக்கு அந்த தத்துவத்தையும் கொண்டு போய் வச்சுட்டாங்க, திமுக கொண்டு போய் வச்சுட்டாங்க. அவங்கள்ட்ட இருக்கிறது மூன்று பலங்கள். ஒன்று அதிகார பலம், இன்னொன்று பணபலம், இதை ரெண்டுத்தையுமே வைத்து அவங்க கூட்டக்கூடிய படைபலம். இந்த மூணுத்தையும் தாண்டி உண்மையிலேயே அவங்கள்ட்ட தத்துவ வலிமையோ கோட்பாட்டு கொள்கை வலிமையோ எதுவும் இல்லை. அப்படி இல்லாமல் இருந்தும் கூட இவங்க இதை பண்றாங்கன்னா நான் சொன்ன மூணு வலிமையை தான் காரணம். அந்த மூணு வலிமையை வச்சுட்டு நீங்க ரொம்ப நாள் வண்டியை ஓட்ட முடியாது. நீங்க ஒருத்தருக்கு கோயில் கட்டி கும்பிடணும் அப்படின்னா அது மோடிக்கு தான் கும்பிடணும். ஏன்னா மோடியால தான் திமுக தமிழ்நாட்டில் ஜெயிக்குது. மோடின்ற ஃபேக்டர் இல்லைன்னா திமுகவுக்கு பேசுறதே எதுவும் கிடையாது.
ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபின்ற ஒரே வார்த்தை
என்னைக்காச்சும் வாயை திறந்து எடப்பாடி கே பழனிசாமியை பத்தி இருபத்தி நாலு மணி நேரம் பேசுறீங்க பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
இந்த ஆர் என் ரவின்னு ஒரு ஆளுநர் இருக்கிறார். அவர் ஒரு அண்மையில ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார் ஒரு தொலைக்காட்சிக்கு. அந்த தொலைக்காட்சி பேரோட உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது அந்த பேட்டி கொடுக்குற வரைக்கும். அந்த பேட்டி கொடுத்த வரைக்கும் கூட கிடையாது. அந்த பேட்டி எடுத்து கட் பண்ணி திமுக காரங்க போறவங்க எனக்கு தெரியாது.
இப்படி ஒரு பேட்டி வந்திருக்குனேவா இல்ல?
அவரே வேலையத்து போய் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் பேச்சை நம்ம கண்டுக்கிறவே கூடாது. அதனால ஏற்படக்கூடிய தாக்கம் தமிழ்நாட்டுல ஜீரோ, முட்டை, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத பேச்சு ஐயா ஆர் என் ரவி அவர்களுடைய பேச்சு. அதை கொண்டு வந்து வச்சு ஆ ஊ தமிழுக்கு ஆபத்து, தமிழுக்கு இழுக்கு, தமிழர்களுக்கு அவமானம்னு பேசுறதுங்கிறது தேவையற்ற ஒன்றுன்னு நினைக்கிறேன். கடந்து போக வேண்டிய நபர்களெல்லாம் நீங்க கொண்டாட வச்சு தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படின்னா அப்ப நீங்க யாரை எதிரியா நீங்க கட்டமைக்கிறீங்க? அப்போ இவங்கள்ட்ட டைவர்ஷனல் டாக்டிக்ஸ் இருக்குது. குறிப்பா நான் அந்த மூணு பலம் சொன்னா பாத்தீங்களா, அந்த மூணு பலத்துல இன்னொரு பலம் வந்து ஊடக பலமா நீங்க சேர்த்துக்கோங்க. உண்மையிலேயே ஜனநாயகத்தின் நான்காம் தூணாக இருக்க வேண்டிய ஊடகங்கள் திமுகவின் நான்காம் தூணாக திகழ்வதுதான் இந்த தமிழ்நாட்டின் சாபக்கேடு. அந்த சாபக்கேடை நம்ம அனுபவிக்கிற காரணத்தினால மக்கள் வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறான். மக்கள் நிராயுதமான நிற்கிறான். அப்ப நம்ம காக்க வந்த ரட்சகன் எவனா வருவானான்னு பார்க்கறான். அவன் மக்களுக்கு குரலா ஒலிக்கணும், தத்துவத்தோட நிற்கணும், மக்களுக்காக எடுத்து பேசணும்னு நினைக்கிறான். அது யாரா இருந்தாலும் எதிர்கட்சியில பேசுவாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. குறிப்பா சீமான் அதை தொடர்ச்சியா பண்றாரு. போய் மக்களோட போய் மக்களா நிற்கிறாரு. தூய்மை பண்ண பிரச்சனையா ஓடோடி வர்றாரு. பரந்தூர் பிரச்சனையா ஓடி வந்து கூட நிற்கிறாரு. மழை வெள்ள பிரச்சனையா கூட வந்து உதவி பண்றாரு, நிவாரணப் பொருட்களை வழங்குறாரு. எந்த பிரச்சனையா இருக்கட்டும் களத்துல இறங்கி வந்து பேசி குரல் கொடுத்து அந்த இடத்துல நின்றுட்டு போறாரா இல்லையா சீமான்?
அது மக்கள் மத்தியில வந்து எடுபடவே எடுபடாது அப்படின்னு நினைக்கிறது என்ன மாதிரியான மனநிலை? கண்டிப்பா எடுபடணும்னு நான் நம்புறேன்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சென்சேஷனல்னா ஒரு விடயம் வந்து பரபரப்பா ஆகும்னு சொல்லிட்டு திமுக நினைச்சாங்க, துணை முதல்வர் அவர்கள் பிறந்த நாள். ஆனா அன்னைக்கு வேற ஒரு விஷயம் வந்து பரபரப்பா பேசப்பட்டது, செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்கால இணைஞ்சது. எஃபிஷியன்ட்டா, அதாவது அதிமுகல செங்கோட்டையன் இருந்த அந்த எஃபிஷியன்ஸை அப்படியே டிவிகே கடத்த முடியும்னு சொல்லிட்டு டிவிகே வந்து கிளைம் பண்றாங்க. இருந்தாலும் அது சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்களா? அதிமுகல இருந்த அந்த வலிமை உதய செங்கோட்டையன் வந்து டிவிகே உதவுவாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ அவர் திரும்பி நேற்று இரவு வந்து ஒரு இடத்துக்கு போனார் பார்த்தீங்களா, கோயம்புத்தூரா போகும்போது விமான நிலையத்தில் ஒரு வரவேற்பு கொடுத்தாங்கல்ல, அது யாரு?
ஆ தெரியல சார், டிவிகே காரங்களா?
டிவிகே தான். டிவிகே காரங்களான்னு ஏன் கேட்குறீங்க? டிவிகே தான் காரணம். அவங்க தான் வந்து அந்த வரவேற்பு கொடுத்தாங்க. இப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எங்கே பிரச்சாரம் போறாரு தெரியுமில்ல? எங்கே போறாரு? இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போறாரு. ஒன் செவன்டி ஃபிஃப்த் கான்ஸ்டிடியூவன்சி இன்னைக்கா முப்பதாம் தேதியா சம்திங் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அடுத்தது போக போகிறது கோபிச்செட்டிப்பாளையம் தான்.
கோபிச்செட்டிப்பாளையம்
இப்போ அங்கே அன்னைக்கு ஒரு கூட்டத்தை காமிக்கிட்டோம். அந்த ரெண்டு கூட்டத்தையும் ஒப்பிட்டு பார்த்துருவோம். இன்னொன்று, அந்த கூட்டத்தை ஒப்பிட்டு பார்க்கறது உடன்பாடே கிடையாது பேசிக்கா.
கூட்டங்கள் ஓட்டா மாறுமான்றார்.
அது எனக்கு அந்த ஒப்பீனியன் பிடிக்காது. ஆனால் இவங்க இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, பார்த்தீங்களா எப்படி இருந்து செங்கோட்டையன் ம் அப்புறம் சரி ஓகே அவருக்கு பதிலும் காட்டுவார். இந்த மாதிரி இந்த மாதிரி காட்டுறதுங்கிறது இல்லைங்க பாலிடிக்ஸ். முதல்ல செங்கோட்டையனுடைய வெளியேற்றம் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு பாதிப்பா, மிகப்பெரிய சரிவா? ஐயோ வானம் இடிந்து கீழே விழுந்து விட்டது, பூமி இரண்டாக பிளந்து விட்டது, அதிமுக உடைந்து விட்டது, ஐயோ கொங்கு மண்டலத்தின் தளபதி போய்விட்டார். இந்த சீனுக்குலாம் இடமே கிடையாது.
ஏன்னா முன்னாடியே அவங்க வெளியேற்றிட்டாங்கல்ல சார்.
இந்த சீனுக்கு இடமே கிடையாது சார். அந்த மாதிரி ஒரு விஷயமே அதுல ஒரு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு பெரிய மேட்ரே இல்லை. ரொம்ப கலோக்கியலா பேசணும்னா கட்சிக்கு எதிராக செயல்பட்டாரு, வெளியே போங்கன்னு சொன்னாங்க, வெளியே போயிட்டாரு. அதிமுக திமுகவுக்கு போக பார்த்தா பார்த்துருக்கலாம், அல்லது இவங்க மூணு பேரும் இணைக்க ஜாயின் பண்ணிருக்கலாம். இவங்க மூணு பேரும் இணைய வாய்ப்பு கிடையாது. இவங்க கூட இருந்தால் நமக்கு இருக்கிற ஒரு பத்து வருஷத்துல எடப்பாடியை தோக்கடிக்க முடியாது. நம்ம குறைந்தபட்சம் எடப்பாடியவாத வீழ்த்ததுக்காக வேலையை போட்டு தவெகவுக்கு போயிருக்கிறார், அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே பெருசா நீங்க யோசிக்க தேவையில்லை. இவ்வளவுதான் இருக்கிற விஷயமே. தனி மனித வன்மம், தனி மனித காழ்ப்புணர்வுல ஒருத்தர் கட்சியை விட்டு விலகி ஐம்பது ஆண்டு காலமா உங்களுக்கு அடையாளத்தை கொடுத்து, உங்களுக்கு அமைச்சராக கொடுத்து அழகு பார்த்து, உங்களை எம்எல்ஏவாக்கி, உங்களை முன்னேற்றி, உங்க கூட இருக்கிற கூட்டத்தை முன்னேற்றி கொண்டு வந்து வச்சா, இவர் அப்படியே எடப்பாடி பழனிசாமி கூட சண்டையை போட்டுக்கிட்டு ஒரு வேற கட்சிக்கு போவாராம். நாளைக்கு எல்லாமே வந்து தளபதி தளபதினு எப்படி கத்த போறாரோ நான் வெயிட் பண்ண, I'm waiting. எப்ப செங்கோட்டையன் வேணது தளபதிங்கிற வார்த்தை கேட்க போனா I'm waiting.
நீங்க போய் சேருங்க. இது தவெகவுக்கு பலமாங்கன்னா தவெகவுக்கு பலம், ஒரு வகையில பலம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சி, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்தாலுமே கூட அவர் கோபியில தொடர்ச்சி எம்எல்ஏ இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்.
அது ஒண்ணுதான்
அந்த அரசியல் அனுபவம் விஜய்க்கு பயன்படலாம், விஜய் அதை பயன்படுத்தினால். இவ்வளவு விஷயத்தையும் நான் ரொம்ப பொறுமையா சொல்றேன். ஏன்னா இதுக்கு முன்பாகவே பல பேர் அங்க போக முயற்சி பண்ணாங்க, இன்னும் அங்க இருக்கிறாங்க.
புரியுது.
ஆனா எல்லாரையும் அவங்க முழுமையா பயன்படுத்தல. அப்போ இதெல்லாம் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா அது ஓகே. அதிமுகவுக்கு நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரிதான் பேரிழப்பா நான் பார்க்கல, ஆனா ஒரு சறுக்கலா வந்துக்கலாம், ஒரு சின்ன ஒரு இழப்பு. அதை வந்து அவங்க வெற்றிடத்தை காற்று நிரப்பும் சார், வெற்றிடத்தை காற்று நிரப்பும். இன்னொரு ஆளை போட்டு போக போறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதிமுக போன்ற ஒரு மிகப்பெரிய ஸ்தாபனத்துக்கு இது ஒரு பேரிழப்பா நம்ம சொல்லிட முடியாது. நீங்க ஒருவேளை கூட வேலுமணியை கூட்டு போறாரு, தங்கமணியை கூட்டு போறாரு, அவரை கூட்டு போறாரு, இவரை கூட்டு போறாருன்னா நம்ம கொஞ்சம் புருவங்களை உயர்த்த வச்சு பார்க்கலாம். இங்க இப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்குது தவிர இப்படி பார்க்க வேண்டியது இல்லை. போயிட்டாரா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒன்றும் பெருசா பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
இன்னொன்னு, இவங்க எடப்பாடி அவர்களை வீக்கெண்ட் பண்றோம்னு சொல்லி திமுகவை ஸ்ட்ராங்கன் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்றாங்க.
இல்ல அந்த ஒரு டாக்கை இப்ப கிரியேட் பண்ண இப்ப வந்து கிரியேட் ஆயிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல மானாக்கு வந்துச்சு, மக்கள் நல கூட்டணி.
காரணம் என்னன்னு மக்கள் நல கூட்டணி.
இது மானாக்கு டூ பாயிண்ட் ஓவா உருவாக்குவாங்களோ அப்படின்ற ஒரு சிந்தனை வருது. என்ன கெடு வாய்ப்புனா இந்த மாதிரிலாம் உருவாகும் போது naam tamilar katchi அடுத்தடுத்த வளர்ச்சி நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு தடை வந்துகிட்டே இருக்குது. பதினாறுல மக்கள் நல கூட்டணி, அப்புறமா கமலஹாசன், அப்புறமா டிடிவி தினகரன், அப்புறமா அண்ணாமலை, இப்ப இன்னைக்கு விஜய். அவர் பேட்டில் சொல்லியிருந்தார். அவர் நமக்கே பார்க்கும்போது ச்சே, பாவம் அந்த மனுஷன் தோணுது. தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறார். அஃப்கோர்ஸ் அரசியல் அப்படிதான் இருக்கும். நான் ஒரு இதுக்காக சொல்றேன், அரசியல் அப்படிதான் இருக்கும், தாண்டி தான் வரணும்.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய ரேஸ்ல நீங்க சொல்ற மாதிரி அந்த புதிய கூட்டணியோ இல்ல புதிய வரவு உருவானாலும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய அமைப்பா மாற வாய்ப்பு இல்லை சார். குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா அவங்களோட அவங்க தனியா இன்கேஸ் நிக்க மாட்டாங்க. நின்னாலும் அது அந்த அளவுக்கு பெரிய வர
இல்லை பர்செப்ஷன் வைஸ் வந்து ஒரு ஒரு ஷேக்கை உங்களுக்கு கொடுக்கும் ப்ரோ. நம்ம வந்து யாருக்கா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சிக்கோ எதிர்கட்சிக்கோ சீமானுக்கோ யாருக்கா இருந்தாலும் பர்செப்ஷன் வைஸ் ஒரு ஷேக்கை உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
யாருக்கு சொல்ற
டிவிகே, அப்புறம் வந்து இவர் டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா வரமாட்டாங்க, சசிகலா சேர்த்துக்கோங்க, அப்புறம் வேற யாராவது இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டம் உங்க மைண்ட் செட்டை மாத்திரும். இன்னொரு நாலு பேர் ரெண்டு பேர் போனாங்கன்னா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு கலகலத்து போகிற சூழலை உருவாக்கும். பட் அதுக்கப்புறம் போக மாட்டாங்கன்னு சொல்றாங்க அதிமுகவினர். சிட்டிங் மினிஸ்டர் வர போறாருன்னு சொல்லுது தவெக.
பொறுத்து வந்து பார்க்கலாம்.
குறிப்பா சார், இப்போ திமுகல ஒரு விஷயத்த பார்க்க முடியுது. உதயநிதி அவர்களோட அந்த ஸ்கோப்பை வந்து இப்போ ரொம்பவே பெரிதுபடுத்துறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம். சில பேர் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முகமா ஸ்டாலின் வந்து முன்னிறுத்து, முதல்வர் முகமா வந்து ஸ்டாலின் முன்னிறுத்தப்பட்டாலும் அதற்கு பின் வந்து உதயநிதி தான் முதல்வர் ஆக்கப்படுவார் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் ஒரு பக்கம் வருது. இதை எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறீங்க?
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம்மா உதயநிதி கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
முதல்வர் முதகமா வந்து ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தினாலும் அதன் பின் வந்து உதயநிதி கொண்டு வரப்படுவார் அப்படின்னு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து சிஎம் கேண்டிடேட் யாரு?
ஸ்டாலின் அவர்கள்.
சிஎம்மா இப்ப யார் இருக்கிறா?
ஸ்டாலின்
ஆனா டெபுட்டி சிஎம்மா உதயநிதி கொண்டு வரணும்னு சொன்னாரா அவரு?
இல்ல.
சொல்லல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் கேண்டிடேட் நிக்க போறது எம் கே ஸ்டாலின் தான். ஆனா அவரை ஃபியூச்சர் சிஎம்மா மாத்த போறது இப்ப சொல்ல மாட்டாரு. ஆனா செய்ய வாய்ப்பு இருக்கு, செய்ய வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முதலமைச்சருக்கு நிகரான இன்னைக்கு முதலமைச்சர் நிழல் முதலமைச்சர் நம்ம உதயநிதி அவர்கள் தாங்க. நிழல் முதல் நிழல் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லா விதமான அதிகாரமும் தன் கையில இருக்குது. அவர் நினைச்சாருன்னா, கண் சிமிட்டாருன்னா தொண்டன் எல்லா வேலையும் பார்ப்பான். அந்த ஒரு உயரத்துக்கு போன பிறகு நீங்க என்ன மற்றதெல்லாம் என்ன என்ன மாத்திரம்
ஆனா இந்த ஜூனியர் வர்சஸ் சீனியர்ன்ற பிரச்சனை ஒண்ணு திமுகல போயிட்டே இருக்குல்ல சார். இப்ப திருச்சி நம்ம எடுத்துக்கிட்டாலும் கே என் நேரு விசஸ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்ற ஒரு விஷயம் இருக்கு, கட்சிக்குள்ளேயே அந்த விஷயம் இருக்கு. அதெல்லாம் திமுக தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. எனக்கு என்னன்னா, இது not only in டிஎம்கேங்க, every party has its has its own issues.
இதுக்கப்புறம்
So திமுகவால் இதை சமாளிக்க முடியுமா கேட்டால் சமாளிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்கன்றதுதான்.
பண்ணியிருக்கிறாங்கல்ல. இப்போ முத்துசாமி வந்ததுனால திமுக எத்தனை வெளியில போனாங்க, செந்தில் பாலாஜி வந்ததுனால திமுக எத்தனை பேர் வெளியில போனாங்க, மனசுக்குள்ள இருக்கும்.
யாரும் இல்லை, யாரும் இல்லை.
இன்னொன்று, திமுக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பரந்தப்பட்ட அதிகாரத்தை அங்கங்க வழங்கிரும். குறுநில மன்னர்களா எல்லாரும் இருப்பான்.
குறுநில மன்னர்கள்
ஏரியா நீ வரத ஓ ஏரியா நான் வரமாட்டேன். அண்மையில் நடந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன். திமுகவினுடைய வேட்பாளர்களுக்கான வேலை பார்க்குற கூட்டத்தில் வந்து சென்னையில் நடந்திருக்குங்க. அந்த கூட்டத்தில் ஐயா ஆராசாவும் இருந்திருக்கிறாரு, சேகர்பாபு இருந்து எல்லாரும் இருந்திருக்கிறாங்க. அப்போ சேகர்பாபு பார்த்து சொல்றாரு, இந்த கேண்டிடேட்டை இந்த முறை நிற்க வைக்கணும், மாற்றக்கூடாதுங்கிறாரு. ஒரு கேண்டிடேட் பேரை சொல்லி, நான் பேரை சொல்ல விரும்பல. உங்க ஆட்டத்தெல்லாம் உங்க ஏரியாவில் வச்சுங்கப்பா, என் ஏரியாவில் வந்து நான் சொல்றதுதான் கேட்கணும், நீங்க சொல்றதெல்லாம் பண்ண முடியாது, தலைவர்கிட்ட வேணா பேசிங்க போங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு டீல் பண்றாரு. யாரு? ஆராசாவை டீல் பண்றாரு. அப்போ சேகர் பாபு வந்து கிட்டத்தட்ட ஒரு அறிவிக்கப்படாத சென்னையின் சிஎம்மாவே இருக்கிறாரு கட்சிக்குள்ள. அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. அப்போ ஒரு ஒருத்தருக்கும் அப்படி இருக்கும்போது இப்போ தேவையில்லாம அந்த டைனமிக்ஸில் போய் தலையிட மாட்டாங்க. பட் கேஎன்ஏருக்கும் அன்பில் மகேஷ்க்கும் இருக்குன்னா அது ஃபியூச்சரில் தான் தெரியும். இப்போ எதுவும் நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
அந்த அளவுக்கு போயிட்டு ஆ அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் நைட்டாக இருந்தால் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிலாம் அவன் சொல்ல முடியாது இல்லை. அது நமக்கு இப்போ சொல்ல முடியாது, அது ஃபியூச்சரில் தான் நமக்கு தெரியும்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். திருமாவளவன் அவர்கள் அண் அண்மையில பேசும்போது ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். டிவிகேவை பார்த்து பாஜகவிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. இது அவர் ஏன் சொல்ல வேண்டிய தேவை வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. மறுபுறம் வந்தா திமுகவில் வந்து அண்மையில பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களோட பேனர் வந்து கிழிக்கப்பட்டது. ஒரு விஷயம், ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள பேனர்லாம் கழிக்கப்பட்டது. அந்த உறவும் வந்து சுமூகமா சுமூகமா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. ஸோ டிவிகே ஒரு சாய்ஸா திமுக இடையில வந்து முன்னிறுத்தணும்னு நினைக்கிறாரா திருமாவளவன் அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா பாஜக வந்துட்டா டிவிகே பக்கம் வந்து நம்மளால பேரம் பேச முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து திருமாவளவன் நெருக்கடியை ஏற்படுத்துது. ஸோ அந்த விஷயத்தை மீன் பண்ணி தான் இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரொம்ப நாளாகவே வந்து விஜய் அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு டாக் இருந்துச்சுன்றது உண்மைதான்.
ஆனா நடுவுல வேற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தார்.
சீமான் அவர்கள்ட்ட சீமான் அவர்கள்ட்ட பேசினா மாதிரியே சொல்லி முடிச்சிடறார். சீமான்கிட்ட பேசின மாதிரி திருமாவளவன்கிட்ட பேசினார் அவர். ஒரு டாக் இருந்துச்சு.
நிச்சயமா
அதன் பிறகு கட்சிக்காரங்கெல்லாம் போட்டு பொழக்க ஆரம்பித்த பிறகு இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவரு நாக்பூர் ஏஜென்ட்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருமே பேசுனாங்க, நாக்பூர் ஏஜென்ட் தான் ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலி தான் விஜய்னு திமுக இப்போ விசிகா இருக்கிற எல்லாருமே பேசுனாங்க, நிறைய பேர் பேசுனாங்க, பேர் குறிப்பிடவே முடியும். ஆனால் இன்னைக்கு ஏன் அவர் திரும்பி பேசுறாருன்னா, களம் மாறுது, காலம் மாறுது. ஒருவேளை நாளைக்கு நமக்கு ஒரு ஆப்ஷனாக இருக்குமோ, இருப்பாரோ, ரொம்ப திட்ட வேணாம், ரொம்ப அடிக்க வேணாம்னு நினச்சிருக்காங்க. அதனால அடிக்காமல் இருக்காங்க நான் நினைக்கிறேன். அதை விசிகாவின் தலைவரே தன் வாயால சொல்றாரு, பாஜகவோட கவனமா இருங்கன்றீங்க, பாஜகவோட ஆளு தான் உங்க உங்க டீம்ல இருக்கிறவர், பாஜக ஆளு தான்ங்கிறவர், உங்க பக்கத்தில் இருக்கிறவர், நீங்க கவனமா இருன்றீங்க. இப்போ நீங்க சொல்றது கருத்தா, அவர் சொல்றது கருத்தா, யார் சொல்றது கருத்து?
நிச்சயமா
அப்ப அவன் ஒரு ஆப்ஷனை ஓப்பன் பண்ண ட்ரை பண்றாரு. விஜய் சேர்த்துக்குவாரா, விஜய் கூப்பிடுவாரா, அப்படி ட்ரை பண்றாரோன்னு நமக்கு தோணுது. அந்த மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. நான் ட்ரை பண்றாருன்னு சொல்லலை, அப்படி ட்ரை பண்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை டாக்டர் திருமாவளவனுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் நம்மளை சிந்திக்க வைக்குது. அதான் என் கருத்து. எனக்கு தேவையில்லாததை கொடுத்துட்டு என்னை ஏன் அடிமையா வச்சுக்கணும்னு நினைக்கிற நீ? தப்பு இல்லையா அது? அப்ப அந்த தவறை இந்த முறையும் தொடர்ச்சியாக திமுக செய்து வருகிறது. அதை தொடர்கிற பட்சத்துல அந்த ஓட்டு உடையுது. அதுல சீமானும் ஒரு கார்னர் வைக்கிறார். அருந்ததியர்கள் உள்ஒதுக்கீடு விவகாரமா இருக்கட்டும், முப்பெரும் விழா பண்ணாரே அதுவா இருக்கட்டும், தூய்மை பணியாளர் பிரச்சனையா உடனே போய் நின்னாரே அதுவா இருக்கட்டும், பரந்தூர் விமான பிரச்சனையா அதுவா இருக்கட்டும், இப்படி பல பிரச்சனைகள்ல போய் முன்னாடி நிற்கும் போது சீமானும் அந்த வாக்கு வங்கியை குறிவைக்கிறார்.
அது வியூகமாவே எடுத்துக்கலாமா இல்ல?
வியூகமாவே தான் எடுத்துக்கணும். ஏன்னா அதுல டாக்டர் திருமாவளவனையும் பெயர் சொல்லாமல் அவர் கடந்து போய் அடிக்கிறார். எப்படி நீங்க இதுக்கு ஆதரிக்க முடியும்? பறையர் சமூக மக்களுக்கும் தேவேந்திர மக்களுக்கும் இழைக்கக்கூடிய அநீதி இது. அவர் அருந்ததிய சொந்தங்களுக்கு பொதுவில் வந்து எடுத்து கொடுக்கணும் நீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த கான்செப்டை வந்து அவங்க சைடில் போய் தொடர்ச்சியா பரப்புரை மேற்கொள்றாரு. அது செல்லுபடி ஆகுதா ஆகலையா, சரியா தப்பா ரெண்டாவது, பட் தொடர்ச்சியா அதை பண்றாரு. மற்ற யாருமே அதை பண்ணல, அதை சீமான் பண்றாரு. அதனால அந்த பட்டியலின வாக்குகளை தன்மையப்படுத்துவதற்கு சீமான் கூட முயற்சியும் நீங்க வந்து ஒதுக்கி தள்ள முடியாத முயற்சிகள். என்னுடைய தாத்தா அயோத்திதாச பண்டிதர், என்னுடைய பாட்ட ரெட்டமலை சீனிவாச, என்னுடைய தாத்தன் எம் சி ராஜா, இப்படின்னு அவர் கொண்டு போய் சேர்க்கிறது இருக்குல்ல. சொல்றாரு பாருங்க. இப்போ சக்கிலியரை தொட்டா தொட்டாத்தான் தீட்டு, சாணாரை பார்த்தாலே தீட்டு, நான் அந்த இடத்துல இருந்து வந்தவன்டா அப்படின்னு சொல்றது வந்து it's emotion. எமோஷனா நீங்க கரெக்ட் ஆகுறீங்க. நீங்க நான் உனக்கும் கீழே இருந்தவன்டா, நான் உன் கூட வந்து நிக்கிறேன், நீ வாடா என் கூடன்னு கேட்கறது வந்து ஒரு எமோஷனலி உணர்வு ரீதியாக கனெக்ட் ஆவார் அவர். அப்ப அதை தொடர்ச்சியா மேற்கொள்றாருல்ல. ஆம்ஸ்ட்ராங் கொலையா இருக்கட்டும், மற்ற பல விஷயங்கள் தொடர்ச்சியா அவர் பேசியிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங்கோட மேடையிலேயே போய் ஜெய் பீம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தார் இறங்குறதுக்கு முன்னாடி அவர்.
நிச்சயமா.
இப்போ அந்த அளவுக்கு அவருடைய விஷயங்களை தொடர்ச்சியா பண்றாரு. அவர் பட்டியலின மக்களுடைய வாக்குகளை தன்மையப்படுத்துற முயற்சி ஈடுபட்டிருக்கிறாரு. அது அவருக்கு பலன் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி தம்பி.